Assalaamu alaikum, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு தரமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேங்க. கலெக்ஷன்ஸ் என்னவோ கம்மியாக தான் இருக்குது, ஆனால் வர லெவலில் இருக்குங்க வீடியோ. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹை ரேஞ்சில் வரக்கூடியது தான். பார்த்தா உங்களுக்கே தெரியும், வித் கிளிட்டரோடு வரக்கூடியது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின், அப்புறம் நார்மலாக அந்த பூனை மாதிரி, அதுவும் ஹை குவாலிட்டி பூனம்ங்க. கிளி ஒன்றும் இல்லை, அவன் அப்படி தான் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பான். ஓகே, கலெக்ஷன்ஸை பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. ஆக்சுவல் ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா அறநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே வரும். பட் நான் உங்களுக்கு தர்றது சிங்கிள் சாரீ வெறும் நானூற்றி எண்பது. ஓகேங்களா? இதுவே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பத்து சாரீ இந்த மாதிரிலாம் எடுக்கும்போது ரேட்டு கம்மியாகும். ஓகேங்களா? ஸோ அது அப்படியே நம்ம ஃப்ளோலேயே பார்க்கலாம். ஆனால் வந்து ஹோல்சேல் ரேட் மட்டும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கன்ஃபார்மாக எடுக்குன்ற பட்சத்தில் நான் உங்களுக்கு கம்மி பண்ணியே தர்றேன், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்கும். வேணுன்றதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுவோம், அதை பார்த்துமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ரேட் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி எண்பதுலேருந்து தான் ஸ்டார்ட்டு. அதாவது சிங்கிள் சாரீ இந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா நானூற்றி எண்பது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் தாங்க. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், அமர்தீப் பிராண்டில் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமர்தீப்பு எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வர்றதுங்க. பார்த்தாலே தெரியுதா? இதைத்தான் வந்து நான் உங்களுக்கு நானூற்றி எண்பதுக்கு தர்றேன். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, வேறு லெவலில் இருக்கும் சாரி. இதில் வந்து நமக்கு ரேட் இன்க்ரீஸ் பண்ணி போடுற எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. நான் சொல்லியிருக்க அதே ரேட்டு தான். ஸோ உங்களுக்கு ரேட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே, நம்ம ஃபுல்லாக பிரிக்க தேவையில்லை, நார்மலாக இப்படி பார்த்தாலே போதும். அதெல்லாம் பாருங்களேன், ஜிகு ஜிகுன்னு இருக்கா? இவ்வளோ ஜிகு ஜிகுன்னு வர்றது தான் இவ்வளோ கம்மியான ரேட்டில் நம்ம தரோம். வெறும் நானூற்றி எண்பதுங்க. அதுவும் ஒரு டென் சாரீஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கன்ஃபார்மாக நீங்கள் எடுக்கணும் டென். அதனால தான் நான் ப்ரைஸை மென்ஷன் பண்ணலை. என்ன பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மாடலே செம்மையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் அமர்தீப் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து glitter இல்லாமலே உங்களுக்கு ஃபோர் எயிட்டி தந்தேன். கிளிட்டரோடய சேர்த்து நான் உங்களுக்கு ஃபோர் எயிட்டி தர்றேங்க. இப்போ மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்களேன், glitter பாருங்கள், பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. வித் சாட்டினோடு வர்றது நல்லா இருக்குங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பாருங்களேன், சாரி ஃபுல்லாகவே இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா இருக்குல்ல? மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரீனும் இருக்குது, ப்ளூவும் இருக்குது. ஓப்பன் பண்ணால் வெறித்தனமாக இருக்கும். பட் ஓகே, டைம் இல்லை. இந்த வீடியோவை மட்டும் நம்ம குயிக்காக முடிக்கலான்ற ஐடியாவில் இருக்கேன். இது பாருங்கள், சாட்டின். ஓகேங்களா? சாட்டினில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா, கம்பி வரும் தெரியுமா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா glitter தான்.
இது பாருங்கள் அமர்தீப். இதெல்லாம் ரேட் அதிகங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக வர்றதே வந்து உங்களுக்கு ரேட் அதிகமாக தான் வரும் அமர்தீப்பை பொறுத்த வரைக்கும். அதுலேயே glitter கொடுத்துருக்காங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ஸோ நீங்கள் செல்லிங் பர்பஸ்க்கு எடுக்கிறீங்க அப்படின்னா, ஏன் எங்க இப்படி கத்துறான், பசிக்குது போல், போய் ஏதாவது ஒன்று வைக்கணும். ஓகே, இது பாருங்கள், அறநூற்றி எண்பது ரேட்டில் செல் ஆகக்கூடியது. நான் சிங்கிள் சாரியே உங்களுக்கு நானூற்றி எண்பதுக்கு தர்றேன். ஓகே, என்னென்னலாம் சொல்லுவான் பாருங்கள். இப்போ இது சூப்பராக இருக்கலாம் பாருங்களேன். கிரே கலரு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்களேன், இந்த முந்தியா இது எதுன்னு சொல்லுவாங்கல்ல, இது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பிட்டு இது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தடுத்து நம்ம குவிக்காகவே பார்ப்போம். இதெல்லாம் பாருங்களேன், அருமையாக இருக்குல்ல, ஃபுல் glitter. இது பாருங்கள் அமர்தீப்பில் கலர் அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. சரி ஓகே, இது நூல் கட்டியிருக்கு. ஸோ இப்படி இருக்கட்டும். இதெல்லாம் பாருங்களேன், நல்ல கலரில். ஓகே, அப்புறம் வந்து ரெட் பாஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நந்தினியில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு இதில் ஒன்று கொடுப்பாங்க. அதுவே வந்து உங்களுக்கு நானூற்றி எண்பது தான் நான் சொல்லியிருந்தேன், glitter இல்லாமல். இது கிளிட்டரோட சேர்த்தே உங்களுக்கு அதே நானூற்றி எண்பது. அப்புறம் எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக் கலர், இது பார்க்க அழகாக இருக்கும். இதுவும் glitter. இதெல்லாம் பாருங்களேன். இதெல்லாம் ஆக்சுவலாக வந்து இது ரேட் அதிகம். இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ரேட் அதிகமானது தான். எனக்கு கம்மியாக தான் வந்திருந்தது. சரி ஓகே, நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குமே அப்படின்றது மாதிரி ஒரு ஐடியாவில் தான் எடுத்திருக்கேன். நல்லா இருக்கலாம். பார்டரில் ஃபுல்லாக அந்த மாதிரி glitter வந்துடும். glitter எப்படிப்பா கொட்டுமா அப்படின்னு கேட்டால், பொதுவாக கிளிட்டரை பொறுத்த வரைக்கும் கையில எல்லாம் ஒட்ட தான் செய்யும். ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் வந்து குவாலிட்டி, சாரியோட குவாலிட்டி இருக்குல்ல, அது வேறு லெவலில் இருக்கும். அந்த பாருங்களேன் எல்லோ கலர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டின். ஓகேங்களா? பார்டரில் உங்களுக்கு சாட்டின் வந்துடுது. சாரி ஃபுல்லாகவே வந்து தரமாக இருக்கும். பாருங்கள் அமர்தீப்பு ஹனியா இது? ஆமாம், ஹனின்ற நேமில் வருது. நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக வந்து வெளியில் பை பண்ணியிருப்பீங்க, எங்கேயாவது பார்த்துருப்பீங்க. இந்த ரேட்டுக்கு வருமான்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ வராது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரியான ரேட்டுக்கு வராது. அது நான் சிங்கிள் சாரீ ரேட்டு தான் நானூற்றி எண்பது சொல்லியிருக்கேன். ஸோ மெயினாக வந்து நம்ம அதை தான் கன்சிடர் பண்ணணும்.
இந்த இது பாருங்களேன், இது ஆக்சுவலாக வந்து glitter கிடையாது, ஸ்டோன்லேயே கொடுத்துருக்காங்க. அப்போ இது தவறுதலாக ஏதோ ஒரு இதில் மாறி வந்திருக்கு. அப்பா, இது glitter கிடையாது, ஸ்டோனு. ஓகே, அப்புறம் இதை பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது. நீங்கள் போடுங்க ராசா, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ரேட்டை போடுங்க, நாங்கள் எங்களோட ரேட்டை போடுறோம். இதை பாருங்களேன், சூப்பராக இருக்கலாம். அறநூற்றி நாற்பது ரேட்டு. இது பார்த்தீங்கன்னா மீனாட்சியில் வர்றது. கலர் என்னவோ பார்க்குறதுக்கு பங்கமாக தாங்க இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு மூணே சாரி தான், சரி பார்த்துருங்க. இதில் வந்து கேட்லாக்கோடு தான் வந்திருக்கு இந்த கலர். ஓகேங்களா? ஆனால் அதே கலர் வந்திருக்கான்னு கேட்டால் பையன் கோவப்பட்டான்னு நினைக்கிறேன், தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டான். ஓகே, லாஸ்ட்டாக இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கலெக்ஷன்ஸ். ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சாரி தான் இருக்கும். ஸோ வேணுன்றதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக நான் ஃபோட்டோவும் அப்டேட் பண்ணுறேன். இதை விட தரமான கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு.